ஆ ஆ ஓ சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஆத்தாங்கரைக்கு தான் போகிறோம். எங்கள் ஊர் ஆத்தாங்கரைக்கு போயிட்டு இன்றைக்கி வந்து தூதுவளை, முடக்கத்தாங்கீரை, மொசு மொசுக்க கீரை, அப்புறம் வந்து இன்னொரு கீரை ஒன்று இருக்குல்ல, என்னங்க?
ம்
ஆ
இன்னொரு கீரை என்ன கீரை?
மொசு மொசுக்க முள்ளு முருங்கை,
மொசு மொசு முள்ளு முருங்கை. அதான் முள்ளு முருங்கை மொசு மொசுக்கு.
ரெண்டும் ஒன்றும் இல்லை.
மொசு மொசுக்கு அது வேறு. மொசு மொசுக்க இப்போ பறிக்க முடியாது அது.
ஆ அப்படியா? நான் மூட்டு வலிக்கு வந்துட்டு முடக்கத்தாங்கீரையும் சளிக்கு வந்து தூதுவளையும் பறிச்சுட்டு வரலான்னு தான் எங்கள் ஊர் ஆத்தாங்கரைக்கு போகிறோம். வாங்க. மழை சொல்லியிருக்காங்க, ஆனால் நாளையிலேருந்து தான் மழை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் ஆனால் வந்துட்டு மணி இப்போ எட்டரை மணி ஆகுது. லேசாக இப்போ தான் சூரியன் எட்டி பார்க்குறாரு. நம்ம எங்கள் ஊர் ஆத்தாங்கரையும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டு அப்படியே நம்ம கீரையெல்லாம் பறிச்சுட்டு வருவோம். நான் வந்துட்டு நான் நம்ம கூடை எடுத்துகிட்டு வந்துட்டேன் இன்றைக்கி. கூடையில் கூடையில் பறிச்சுட்டு வந்துடலான்னு. இது வந்து தூதுவளையில் முள் இருக்கும், அதனால் முள் இருந்தால் அது கையில் பறிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டு நம்மளோட கூடை எடுத்துகிட்டு போயாச்சு. இது ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி பறிச்சுட்டு வருவோமான்னு பார்க்கலாம். வாங்க, எங்கள் ஊர் ஆற்று ஆற்றுல தண்ணி நல்லா ஃபுல்லாக போகுது, நல்லா இருக்குது. நல்லா பார்த்துட்டு வருவோம் வாங்க. எங்கள் ஊர் ஆத்தாங்கரை ரோட்டுக்கு வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் வந்துட்டு தேக்கு மரம் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் ஆத்தாங்கரையில் எல்லா மூலிகையும் இருக்கும். நம்ம வந்துட்டு நம்ம என்ன தேடுறோமோ அது கிடைக்கும், நம்ம பறிச்சுக்கலாம். நம்ம நமக்கு பாருங்க, இப்போ நான் நான் வந்து முடக்கத்தான், அப்புறம் வந்து தூதுவளைங்கிற தூதுவளையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. முடக்கத்தான் அந்த அங்கனக்குள்ளையெல்லாம் வரிசையாக ஃபுல்லாக வந்து முடக்கத்தாங்கீரை இருக்குது. நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு தூதுவளை பறிச்சுப்போம். தூதுவளை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் முடக்கத்தாங்கீரை பறிச்சுக்கலாம். ஏன்னா முடக்கத்தாங்கீரை ஈஸியாக பறிக்கிற பறிக்கக்கூடிய இடத்துல நிறைய கிடக்கு. ஆனால் வந்து நம்ம தூதுவளைலாம் முள்ளுக்கு இடையிலெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்டு இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை கஷ்டப்பட்டு பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம்.
ரோ அங்கே இருக்கு, போ பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம். நீங்கள் முன்னாடி வாங்க.
நீ போ போ.
ரெண்டு சைடும் எங்கெங்கே கிடக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். எங்கள் ஊர் ஆத்தாங்கரையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து மணி ஆயிட்டுன்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாம் ஆடு மேய்க்கிறதுக்கு. ஏன்னா ரெண்டு பக்கம் படுகை, இந்த சைடு படுகை, இந்த சைடு வயல் இருக்குது. இந்த சைடு ஆடு மாடை விடாமல் இந்த படுகையில தான் ஆட்டு மாட்டை மேய்ப்பாங்க. பார்த்தோம்னா எல்லாம் ஒரு ஒரு கேங்காடியே ரோடு ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. நம்ம காலையில் சீக்கிரமாக வந்ததுனால இன்னும் மாடு ஆடு யாரும் ஓட்டிகிட்டு வரல. வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே என்னென்ன இருக்குன்னு பார்த்து பறிச்சுக்கலாம். மழை பெஞ்சதுல வந்துட்டு இந்த இடம்லாம் முன்னாடியெல்லாம் தண்ணி இருக்காது, இங்கெல்லாம் தண்ணி வராது. ஆறு வந்து அந்தாண்ட இருக்கு. இப்போ வந்து மழை அதிகமாக பெஞ்சதுனால படுவைக்கும் தண்ணி வந்துருச்சு. எங்கள் வீட்டு ஓரத்துல எல்லாம் நிறைய இந்த மாதிரி தண்ணி கிடக்கு. அது போறப்ப நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இந்த மாலையில கட்டுவாங்கல்ல, அதுதானேங்க இது.
தண்ணி ஃபுல்லாக இருக்கு. ம் அது இல்லை.
அதுவா? ம்
இல்லை இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இல்லையா? தெரியல. நம்ம வீட்டில் நம்ம பா அங்கே இருந்தோம்ல மன்னார்குடி எஸ்பி நகரில் அந்த வீட்டுக்கு அது இல்லையா?
ஆமாம், அது இல்லை, அது ம்
எங்கண்ணா இருக்கு?
அதான் ஃபுல்லாக இருக்கே. அங்கனே இருந்துச்சு, அதே பறிச்சிருக்கலாம். ஆனால் உள்ளே போய் பறிக்க வேண்டியது. செருப்பு போட்டிருந்தா பறிச்சிடலாம்.
ஆமாம், செருப்பு இல்லைல்ல, முள்ளா இருக்கு. எவ்வளோ முள்ளா கிடக்கு எங்கே பார்த்தாலும். இப்படிதான் பறிச்சுக்கணும். கீழேயும் வெறும் முள்ளா இருக்கா. நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதான், ஆனால் வேறு செருப்பும் போடாமல் இருக்கமா முள்ளுக்குள்ளே பூந்து பறிக்க முடியாது. அதனால நமக்கு எட்டுன தூரத்தில் எது இருக்கோ அதை பறிச்சுக்கணும். இது இல்லாமல் இங்கே ஆடு மேய்க்கிறாங்களே, இழுத்து இழுத்து ஆட்டுக்கு போட்டுறாங்க போல. இந்த முடக்கத்தான் கீரையும் தலைவருக்கு பறிச்சிருக்கா.
கீழே பறந்ததுன்னா பறிக்க வேண்டாம். ஆ ஆ அதில் பறிச்சிக்க.
இதுல இந்தால கொஞ்சம் இருக்கு பாருங்க முடக்கத்தாங்கீரை.
ம் பொதுவாக.
இது ஏதோ தூதுவளை, அதை நீங்கள் கட் பண்ணுங்க.
ம்
நான் வந்து முடக்கத்தாங்கீரையை பறிச்சிடுறேன். பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக போகுது கொடியாக. நான் வந்து கொடியாக உருவிட்டு போயிட்டு வீட்டில் போய் சுத்தம் பண்ணிக்குவேன்.
பிஞ்சா உடைச்சுப்போம். எவ்வளோ தூரம் பறந்து போகுது பார்த்தீங்களா அது?
இது போதும் விடு, இது போதும்.
ம் ம்
அப்பப்போ டெய்லியும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் வந்தானே பறிச்சுட்டு வந்து வரோம்.
சரி, அப்போனா எங்களுக்கு இன்னைக்கு இது போதும். அதனால நான் கம்மியாக பறிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய தான் இருக்கா, நம்ம தேவைப்படுறப்போ வந்து பறிச்சுக்கலாம். தூதுவளை மட்டும் தான் இங்கே கொஞ்சம் இருக்குது. இதை பிடிச்சிங்க, அதை மட்டும் பறிச்சுக்கிட்டு அப்படியே போகலாம். இங்கே வந்துட்டு ரெண்டு சைக்கிளு, மூணு சைக்கிளு, ரெண்டு வண்டி கிடக்கு. இதெல்லாம் வந்துட்டு இங்கே உள்ளவங்க வயக்காரவங்க வந்து காலையிலேயே பார்க்க வந்திருக்காங்க வயலை. அதில் பாருங்க, ஒரு ஐயா வந்து செப்பலை வரைக்கும் வண்டியில எடுத்து வச்சுட்டாரு. எடுத்து வச்சுட்டு சைக்கிளை எல்லாம் பூட்டியாச்சு. புல்லு கட்டு இந்த ஒரு கட்டு கொண்டு காலை நேரம் வெயிலா இருக்குல்ல, காலை நேரத்துல அறுத்தலான்னு இந்த ஒரு கட்டு அறுத்து வச்சுட்டு இந்த ஒரு கட்டு கொண்டாடுறாரு பாருங்க அந்த ஐயா தலையில. வந்து வயலையும் சுத்தி பார்த்துட்டு புல்லு இருந்தாலும் மாட்டுக்கு அறுத்துட்டு போயிடுறது. இங்க ஃபுல்லா வந்து ஆத்தாங்கரையில முள்ளள்ளி போட்டிருக்கறதுனால வழி அங்கங்க வைக்கல, ஆடு மாடு இறங்கிடணும். இந்த இங்கே உள்ள ஒரு இந்த இதுலேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஒரே வழிதான். அதனால எல்லா வயக்காரவங்களும் இங்கே வந்து வண்டி போட்டுட்டு இந்த வழியா போவாங்க போல. நல்ல முறையான புல்லுக்கட்டு. அந்த இருக்க அந்த ஐயா அந்த ஓரப்புல வர்றாங்க பாருங்க ஒரு ஐயா.
வர்றாரு.
ம் தெரியுறாரா அவங்களுக்கு?
ம், வரட்டும் வரட்டும்.
அந்த அறத்தை பாருங்க தூக்கிட்டு அவ்வளோ தூரத்துல அங்க இருக்கு போல வய. இங்க இருந்து போய் பறிச்சுக்கிட்டு வராங்க. நாங்க வந்தப்ப எங்க உரம் அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. இந்த பாருங்க, உரம் அடிக்கிறதுக்கெல்லாம் பறிச்சு கொண்டு போனாங்க. எங்கள் ஊர் ஆத்தாங்கரைக்கு காலையிலேயே வந்தோம். வந்துட்டு சூப்பராக தூதுவளை அப்புறம் முடக்கத்தாங்கீரை ரெண்டு எங்களுக்கு இன்னைக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம ஊரில் நம்ம இங்கே தான் இருக்கோம், நமக்கு தேவையானப்ப பறிச்சுக்கலான்ட்டு அளவாக பறிச்சிருக்கோம். இன்னைக்கு காலையிலேயே வந்தது எனக்குமே நல்லா இருக்கு. நல்லா ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டு வெயில் இப்போ தான் வெயில் வர ஆரம்பிக்குது. ஆனால் நடந்து ரிலாக்ஸாக பார்த்து பறிச்சுக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். நிறைய தூதுவளை இருக்குது. நம்ம செப்பல் போடாமல் இருக்கிறதுனால முள் இருக்கிறதுனால நிறைய பறிக்க முடியல. அதனால கொஞ்சமாக தான் பறித்தோம். காலுமே இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கே பழகுது. அந்த இதுல எல்லாம் செருப்பு போடாம.
செருப்பு போடாம இந்த ரோட்ல நடக்கிறதுக்கு இப்பதான் பழகுது. நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கிட்டேயும் ஜல்லி கொட்டி இருக்கும். அது கொஞ்சம் பெரிய ஜல்லியா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப குத்துற மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து நல்லா ஒரு நடக்கிறதுக்கு இதுல அப்படியே ப ஒரு நாள் ஃபுல்லா நடந்து பழகுனேன்னா எங்க வீட்டு ஜல்லியில நடந்துருவேன். அந்த மாதிரி நான் காலையிலே ரிலாக்ஸா இருந்தது. பறிச்சாச்சு. பறிச்சு நாங்க வீட்டுக்கு போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். காலையிலேயே நல்லா உங்களுக்கு அப்படியே அமைதியா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பா அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஒரு அடுத்த ஒரு புது வீடியோல மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.
பாருங்க, ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு.
பாருங்க, எங்க ஊர் படுகை. இங்கதான் எங்க இந்தா இருக்கு பாருங்க, இதான் நம்ம வீட்டுக்கு போற வழி. இங்கதான் பொங்கல் விழாலாம் நடக்கும்ல, அந்த இடம் தான் இது படுகை. ஃபுல்லா தண்ணி போகுது. மழை அதிகங்கிறதுனால தண்ணி போகுது. கரை எதுவும் தெரியாதாங்க. தோண்டில. ஆமா.